ஹலோ மக்களே வணக்கம். So welcome back to the channel. So அப்பப்போ வந்து கொஞ்சம் மழை ரெண்டு மூணு நாளாக பெஞ்சிட்ருக்கனால கொஞ்சம் விதைகள் வந்து போட்டு விடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா யானை தந்த வெண்டை. இது இல்லாமல் தமட்டை, அப்புறம் தர்பூசணி, வெள்ளரி, நமக்கு நார்மலாக வரும் இல்லையா இந்த சீசனுக்கான காய்கறிகள். ஸோ அது போடலான் இருக்கு. வெண்டை வந்துட்டு ஒரு பத்து விதைக்குள்ளே எடுத்திருக்கேன். ஒரு குழிக்கு வந்து ஒரு விதை அப்படின்ற மாதிரி ஒரு பத்து விதைகள் வந்து விதைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கும்போது கொஞ்சமாக கொஞ்சம் கண்டிப்பாக நிறையா செடிகள், நம்ம நார்மலாக ஒரு நாலு செடி வைக்கிறோம்னா ஒரு ஆறு செடி கிட்ட நம்ம வந்து இதில் வைக்கணும். ஸோ அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா டமட்டை. ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு அழிவில் இருக்கக்கூடிய ஒரு வகையான காய்கறிகள், ரொம்ப அரிய வகை காய்கறியும் கூட. ஸோ அவரைக்காய் வெரைட்டிலே இது வந்து பெருசாக வரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய காயாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் முத்தாது, பிஞ்சு மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காய். ஸோ இதையும் வந்து போடலாம் அப்படின்னு பார்க்குறேங்க. ஸோ இந்த குழி பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த அளவு தான் குழி எடுக்கணும். ஸோ இப்படி இப்படி போட்டுட்டு நம்ம இந்த விதைகளை உள்ளே போட்டு போட்டுக்கலாம். ஸோ அடுத்ததான் நமக்கு நார்மலாக தர்பூசணி, வெள்ளரி. தர்பூசணி வந்து கொடி இருக்குது, ஐ மீன் வெள்ளரி கொடி வந்து இருக்குது. தர்பூசணி வந்து நம்ம போட்டோம் இல்லையா, ஒரு பிஞ்சு வச்சுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிஞ்சு அப்படியே வெம்பி போச்சு. வெயிட் வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தனால, கிளைமேட் வந்துட்டு மாற்றி மாற்றி இருக்கிறனால இதாயிடுச்சு. ஸோ இந்த தர்பூசணி விதைகளையும் வந்துட்டு போட்டு விடுறேன். ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம தூவி விட்டுறலாம். நீங்கள் வந்து தனியாக இது பண்ணணும் வைக்கணும், பாட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு இதுக்கு வந்துட்டு ஒரு குழிக்கு வந்து ஒரு ரெண்டு விதை போல் போட்டு நீங்கள் வந்து வைக்கலாம். ஸோ நான் வந்து இது பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணல, அப்படியே வந்து தூவி விட்டுட்டு இது வளர்ந்ததுக்கப்புறமா எது நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து நடவு பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து வெள்ளரி. உங்களுக்கு விதைகள் கிடைக்கல அப்படின்னா கூட வீட்டில் இருக்கக்கூடிய நமக்கு வந்து வெந்தயம், கொத்தமல்லி இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ மிளகாய், இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய விதைகளை வந்து தூவி விடலாம். ஏன்னா கிளைமேட் வந்துட்டு மழை வந்து இருக்கிறனால மழை இருக்கனால கொஞ்சம் விதைகள் வந்து சீக்கிரம் முளைச்சி வரும். இந்த வெயிலில் வந்து பெருசாக விதைகள் முளைக்கல அப்படின்ற மாதிரி பிரச்சனை இருந்துச்சுல்ல. ஸோ அதுக்கு வந்துட்டு மழை தண்ணி பட்டுச்சுன்னா பட்டுச்சு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து விதைகள் முளைச்சி வரும். முளைப்பு திறனும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இருக்கிற விதைகளை இப்போதைக்கு விதைச்சி விடுங்க. விதைகள் வந்து நீங்கள் வாங்கி தான் விதைக்கணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து இன்னும் ஒரு பத்து நாள் போயிட்டு கூட நீங்கள் வந்து விதைகள் வாங்கி விதைச்சிக்கலாம். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா கோழி அவரை.
இது வந்து பந்தல் போட்டு தான் நம்ம வந்து வளர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் வந்துட்டு முளைச்சி வந்ததுக்கப்புறமா தனியாக நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸ் மாற்றி வச்சுட்டு அதுக்கு அந்த மாதிரி பந்தல் செட்டப் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஜூன்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.